யாரு பணக்காரங்க, யாரு ஏழைங்க? உங்ககிட்ட யாராவது வந்து யார நீங்க செல்வந்தர்கள்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? அதிக பணம், பெரிய வீடுகள், பெரிய கார்கள், ஏக்கர் கணக்குல நிலம், தோட்டம், இப்படி நிறைய சொத்து வச்சிருக்கிறவங்கள செல்வந்தர்கள்னு சொல்வீங்களா? சில பேர் அதை வாங்கினா பணக்காரனா ஆயிடலாம், இதை வாங்கினா பணக்காரன் ஆயிடலாம்னு பொருட்களை நாடி ஓடுறாங்க. தங்களுடைய வாழ்நாட்களையே அதை அடையிறதுலேயே செலவழிக்கிறாங்க. அவங்க ஆசைப்பட்டது கிடைச்சதும் ஆஹா நம்ம பணக்காரனாயிட்டோம் அப்படின்னு திருப்தி அடைய மாட்டாங்க. இன்னும் இன்னும்னு அவங்க ஆசை அதிகரிச்சுக்கிட்டே போகும். இவங்கெல்லாம் பணக்காரங்களே இல்ல. இவங்களால ஒரு நாளும் பணக்காரங்களா ஆகவே முடியாது. ஒருத்தர்கிட்ட இருக்கிற பணத்தோட அளவு வச்சு, பொருளோட அளவு வச்சு அவங்கள பணக்காரனோ ஏழைனோ சொல்ல முடியாது. எதையுமே நாம அளவை வச்சு மதிப்பிடக்கூடாது. அப்போ எதை வச்சு மதிப்பிடணும்னு கேக்குறீங்களா? ரேஷியோவை வச்சு, அதாவது விகிதத்தை வச்சு மதிப்பிடணும். புரியலையா? புரியும்படி சொல்றேன். உங்ககிட்ட இருக்கிற செல்வத்தை விட உங்க ஆசைகள் அதிகமா இருந்துச்சுதுன்னா நீங்க ஏழை. உங்ககிட்ட இருக்கிற செல்வத்துல நீங்க திருப்தியா சந்தோஷமா வாழ்றீங்கன்னா நீங்க தான் மிகப்பெரிய பணக்காரன். எண்ணி பாருங்க, கடவுள் நமக்கு செஞ்ச நன்மைகளை எண்ணி பாருங்க. பாசமிக்க பெற்றோர், நல்ல கணவன் மனைவி, செல்ல குழந்தைங்க, உதவிக்கரம் நீட்டும் நட்பு கூட்டம், உற்றார் உறவினர், உடல் ஆரோக்கியம், சம்பாதிக்கும் திறன், இன்னும் எத்தனை எத்தனையோ சொல்லிக்கிட்டே போலாம். இதை விட வேற என்னங்க வேணும்? சந்தோஷமா நன்றியோட வாழுவோம். நாம தான் பணக்காரங்க. எப்பவும் ஆண்டவரை இப்படி துதிச்சுக்கிட்டே இருப்போம். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களையெல்லாம் விவரிப்பேன், உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன். உன்னதமானவரே, உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.